ஹாய் வியூவர்ஸ், வணக்கம் and welcome to your Garnish Your Life channel. நமக்கு விதவிதமாக வேறு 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 இடத்துல போய் சமைச்சே பழக்கம் பெற்றுச்சு. ஆக்சுவலி ஹாம்பர்க்ல இருந்து denmark வந்திருக்கோம். denmarkல வந்து copenhagen போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒரு காட்டேஜ் புக் பண்ணியிருக்கோம். அங்கே வந்து என்னோட சமையல் ஆரம்பிச்சிருக்கேன். ஃபஸ்ட்டு டீ போட போகிறேன். டீ போடுறதுக்கு முன்னாடி, தண்ணி கொதிக்கிறதுக்கு முன்னாடி இங்கே எப்படி காட்டேஜ் இருக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி ஊர்லேருந்து நான் என்னென்னலாம் இந்த ஒரு 4-5 நாளைக்கு இந்த ட்ரிப்புக்கு பிளான் பண்ணி கொண்டு வந்தேன் அப்படிங்கிறது இங்கே பார்க்கலாம். எஸ், இது பார்த்தீங்கன்னா அப்படியே மசாலா பாக்ஸு. இதில் வந்து மஞ்சள் பொடி, மிளகாய் பொடி, கடுகு, உளுந்தப்பருப்பு, துவரம் பருப்பு, என்ன இம்பார்ட்டண்ட் ஐட்டம்ஸ் இருக்கோ அது எல்லாமே கொண்டு வந்திருக்கேன். அப்புறம் வந்து மேகியில் வெஜிடபிள் ஆட்டா, அப்புறம் வந்து பிரியாணி சேமியா, அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து சாமை இருக்கு இல்லையா, அதில் வந்து சிறுதானிய நூடுல்ஸு, அப்புறம் வந்து 4-5 நாளைக்கு தேவையான அரிசி, அப்புறம் வந்து கொஸ்கொஸ் சாலட் செஞ்சு சாப்பிட்றதுக்காக அது ஒரு நாளைக்கு, அப்புறம் ஆயில், கீ, அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஸ்கொஸ்க்கு வந்து நமக்கு இந்த கார்னு, கேப்சிகம் இதெல்லாம் தேவைப்படும் அது. அப்புறம் வந்து மைக்ரோவேவ் இருக்குது, அப்பளம் வேணும்னா நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். அப்புறம் வந்து சில்லி ஃப்ளேக்ஸ் இருக்குது. இது வந்து சத்து மாவு கொஞ்சம் காலையில் எழுந்தோடனே சமைக்க லேட் ஆகிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இது கொஞ்சமாக ஒரு தொக்கு மாதிரி போட்டு கொண்டு வந்திருக்கேன். அப்புறம் வந்து இட்லி மிளகா பொடி, பெப்பர், அப்புறம் இதில் வந்து சுகர் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த பெரிய கண்டெய்னருக்குள்ளே நிறைய ஐட்டம் வச்சு கொண்டு வந்திருக்கேன். தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை, அப்புறம் கொஞ்சமாக இந்த பருப்பு பொடி, அப்புறம் இதில் வந்து தாளிச்சே வந்து எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுந்த பருப்பு தாளித்து கொஞ்சம் கொண்டு வந்திருக்கேன். அப்புறம் இது வந்து நல்லெண்ணெய். அப்புறம் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இது என்னது, டீ மசாலா போட்டு அப்படியே கொண்டு வந்திருக்கேன். அப்புறம் வந்து இது காஃபி பவுடர். அப்புறம் இது என்ன மசாலான்னு எனக்கே ஞாபகம் இல்லை. 1 செகண்ட் ஸ்மெல் பண்ணி பார்க்குறேன். கொத்தமல்லி பொடி அடித்தேன் கொஞ்சம், அதுவும் சாதத்துக்கு பிணைஞ்சு வச்சு சாப்பிட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும். அப்புறம் வந்து சால்ட்டு, அப்புறம் இது என்னடா, இது வந்து ஹார்லிக்ஸ், 4 நாளைக்கு ஹார்லிக்ஸு. அப்புறம் இது சாம்பார் பொடி, அவ்வளோதான். ஸோ இது எல்லாத்தையுமே உள்ள ஒரு பாக்ஸ்குள்ளே போட்டு அப்படியே ஈஸியாக கொண்டு வந்தாச்சு. அது மட்டும் இல்லைன்னா பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இங்கே வந்து ப்ரெட் இல்லைன்னு சொல்லிட்டு இங்கே ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் போய் ப்ரெட்டு, அப்புறம் எதுவுமே பெருசாக ப்ரோட்டீன் விட்டமின்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு எக்கு, அப்புறம் நம்ம தயிர் சாதம்லாம் தாளிச்சுக்கிட்டோம் அப்படின்னா மாங்காவை வந்து கட் பண்ணி உப்பு மிளகாய் பொடி போட்டு செஞ்சு சாப்பிட்டுக்கலாம் அது. அப்புறம் வந்து உருளைக்கிழங்கு, கார்லிக்கு, அப்புறம் இது ஆனியன்ஸ், இதெல்லாம் வாங்கியிருக்கேன்.
குக்கர் எடுத்துகிட்டு வந்துட்டேன். குக்கர் இல்லாமல் பருப்பெல்லாம் வச்சு எதுவும் செய்ய முடியாது. ஸோ குக்கருக்குள்ளே பார்த்தீங்கன்னா இதில் காஞ்ச மிளகா, இதில் பருப்பு, அப்புறம் அது குக்கர் வெயிட்டு, அதுக்குள்ளே ஒரு பாத்திரம். ஸோ இதுவும் முடிஞ்சிருச்சு. இது மாவு அரைச்சி கொண்டு வந்துட்டேன், தோசை மாவு. இந்த கூல் பேக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுக்குள்ளே போட்டு கொண்டு வந்துட்டேன். ஸோ இன்னும் ஃபர்மெண்ட் ஆகலை. அப்புறம் வந்தோடனே ஃப்ரிட்ஜில் எல்லாம் அடுக்கி வச்சாச்சு. வழியில் வந்து பொமிகிரானேட், கேரட், குக்கும்பர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கொண்டு வந்தோம், அதையும் சாப்பிட்டோம். அப்புறம் வந்து சீஸு, பட்டரும் இங்கே வந்து தான் நான் வாங்கினேன், ஆன் the வேல மெல்ட் ஆகிடுன்னு சொல்லிட்டு. அப்புறம் இதுக்குள்ளே வந்து தக்காளி இருக்குது, தக்காளி, இஞ்சி, பச்சை மிளகா இதெல்லாம் வச்சுருக்கேன். அப்புறம் வெஜிடபிள்ஸ் இந்த மாதிரி கேரட்டு, கேப்சிகம், லெமன் இதெல்லாம் வாங்கியாச்சு. ஒரு 4 நாள் 5 நாளைக்கு என்ன சமைக்க முடியும், சிம்பிளாக செஞ்சு சாப்பிட்டுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா தயிரும் கொண்டு வந்திருக்கேன். இப்போ டீ போடும்போதே வந்து இன்னொரு பாத்திரத்தில் வந்து பாலை காய்ச்சி தயிரையும் உர ஊற்றிட்டேன் அப்படின்னா 4 நாளைக்கு என்ன வேணுமோ அதை செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். நான் வந்து வீடியோவே எடுத்து முடிச்சாச்சு. இங்கே பாருங்கள், இன்னும் தண்ணி வந்து கொதிச்சுக்கிட்டு இருக்கு. சரி சரி, தண்ணி கொதிக்கட்டும், ரூமையும் காமிச்சிட்டு வந்துடலாமா? வாங்க. ஃபஸ்ட்டு இங்கே என்ட்ரன்ஸ் கிட்ட வரேன் நான். என்ட்ரன்ஸ் கிட்ட ஸோ இங்கேயே கார் பார்க் பண்ணிவிட்டு அப்படியே உள்ளே வந்தாச்சு. நம்பர் 18 நம்பர் இங்கே தான் வந்து கீ வச்சுருந்தாங்க. ஸோ நம்ம இதை வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு கோடு ஆன் பண்ணிட்டோம் அப்படின்னா கீஸை வந்து எடுத்துக்கலாம். இங்கே வா, எங்கே பாரு, இங்கே லாடம் இருக்கு பாரு. நம்ம ஊரில் ஒரு சில விஷயம் வந்து நம்பிக்கைன்னு சொல்லுவாங்கல்ல, இங்கே வந்து லாடம், ஹார்ஸோட லாடம் கட்டியிருக்காங்க. மேபி லக்கா என்ன அப்படின்றது தெரியல, நானே இப்போ தான் பார்க்குறேன். அடுத்து வாங்க. ஸோ இங்கே மேலேயே பார்த்தீங்கன்னா ஸோ கிளீனர் அது எல்லாமே வச்சுருக்காங்க. ஸோ நம்ம ட்ரெஸ்ஸிங் ரூம் வந்து தனியாக கிடையாது, இங்கே தான் நம்மை நாம் அலங்காரம் செய்து கொள்ள வேண்டும், வேறு வழி இல்லை. சரி, கதவு முடிக்கலாம். இங்கே ஒரே ஒரு ஹூக் மட்டும்தான் இருக்குது. இங்கே வந்து ஜாக்கெட்ஸ் மாட்டுறதுக்கு 3 ஹூக்ஸ் வச்சுருக்காங்க. வழியிலேயே டிஸ்இன்ஃபெக்ஷன் ஸ்ப்ரே, அப்புறம் இதெல்லாம் ஹேர் ட்ரையர் இருக்குது. இங்கே மில்க் வந்து ஹா மில்க்கு தான் வாங்கியிருக்கோம், அப்போ தான் நம்ம ட்ராவலை கொண்டு வர முடியும்னு சொல்லிட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா பாத்ரூம் வந்து செம காமெடியாக இருக்குது. இப்படி ஒரு பாத்ரூமை என் வாழ்க்கையில் நான் வந்து இங்கே ஃபாரின் கண்ட்ரியில் பார்த்ததே இல்லை. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வாட்டர் வர்ற இடம் தான், தனியாக வாஷ் பேஷனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேப்பே கிடையாது. ஸோ இதுதான் இங்கேயும் கை கழுவி இப்படியே ரொட்டேட் பண்ணிக்கிற மாதிரி இங்கே வச்சுருக்காங்க. இங்கே குளிக்கிறதுக்கு தனியாக இது கிடையாது.
ஸோ என்ன போட்டிருக்காங்கன்னா, இங்கே ஒரு உட்டன் இது இருக்கு இல்லையா, அது கீழே போட்டுட்டு இங்கே தான் குளிக்கணுமா. அதுக்கப்புறம் ஏதோ அங்கே வந்து ஷவர் ஸ்வைப்பர் மாதிரி இருக்குது, அதை வச்சு க்ளீன் பண்ணிடணும்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ இங்கே வந்து சோப்பெல்லாம் வச்சுக்கிறதுக்கு. ஸோ சிம்பிளாக இருக்குது இங்கே பாத்ரூம், பட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நம்ம எல்லா டைம் ஒரே மாதிரியே இருக்கிறது இல்லை. ஸோ ஒரு டிஃப்ரெண்ட்டாக இங்கே குளிக்கலாம். இங்கே ஷெல்ஃபில் இருக்குது கொஞ்சம் திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு, அது இப்போ தான் நான் பார்க்குறேன். சரி வாங்க அடுத்த ரூமுக்கு போகலாம். இங்கே லைட் எல்லாமே பார்த்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. சுவிட்ச் எல்லாம் பாருங்களேன், அதுக்கு அதுக்கு கீழே கீழே பட்டன் இருக்கிற மாதிரி. அந்த காலத்தில் எங்கள் பாட்டி தாத்தா வீடு ஞாபகம் வருது எனக்கு. சரி வா, கிட்ஸ் ரூமுக்கு வந்திருக்கோம். தனித்தனியாக ரொம்ப குட்டியாக ரொம்ப லோவாக படுக்கிற மாதிரியான காட்டு தான் இங்கே இருக்குது. கப்போர்ட்ஸ் எல்லாம் கிளாசட்ஸ் கிடையாது, பட் இங்கே வந்து கிளாத்ஸ் எல்லாம் வச்சுக்கிறதுக்கெல்லாம் ஸ்பேஸ் இருக்குது. நைட் லேம்ப் வச்சுருக்காங்க. அப்புறம் வந்து இங்கே ஹேங் பண்ணுறதுக்கான இடம் இருக்குது. இங்கே நிறைய ஹேங் பண்ணுறதுக்கு இங்கே இருக்குது. அப்புறம் கிச்சன் முடிச்சாச்சு, கிட்ஸ் ரூம் முடிச்சாச்சு. அப்புறம் இங்கே இந்த வியூ வந்து செம view, garden view, balcony view, என்ன வேணாலும் சொல்லிக்கலாம். இதில் நான் வந்து இங்கே நல்லா பீக் சம்மரில் வந்து சூப்பராக என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இங்கே சோஃபா, கம்மின்னு சொல்லுவாங்கல்ல, ஃபயர் பிளேஸ் அது இருக்குது. இவர் வந்து லீவ் போட்டுட்டு வந்திருக்காரு. ஆனால் இங்கே பார்த்தீங்களா, இதுதான் லீவின் மகிமை. ஆமாம். அப்புறம் இது வந்து மாஸ்டர் பெட்ரூம். மாஸ்டர் பெட்ரூமும் ரொம்ப குட்டியாக தான் இருக்குது. இங்கே வந்து ஒரு டிஸ்அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, அவங்க வந்து பெட் லைன்ஸ் எல்லாம் கொடுக்கல. ஸோ நம்மளே எடுத்துகிட்டு வர சொல்லியிருக்காங்க. ஸோ நாங்கள் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ நம்ம தனியாக ரெண்ட்டு கொடுத்து கூட இங்கே வாங்குறதுக்கான ஆப்ஷனே கிடையாது. சில இடத்துலலாம் வந்து நம்ம அதுக்கும் புக் பண்ணோம் அப்படின்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பே பண்ணணும், அவங்களே பெட் லைன்ஸ் எல்லாம் வந்து கொடுப்பாங்க. பட் இங்கே இந்த மாதிரி ஆப்ஷன்ஸே கிடையாது, நம்ம தான் வந்து புக் பண்ணி ஆகணும். இங்கே வந்து இங்கே ஒரு குட்டியாக கார்டன் வியூ ஒன்று இருக்குது. அப்புறம் இன்னொரு முக்கியமான இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பிளேஸுக்கு இப்போ நம்ம போக போகிறோம். கார்டனுக்குள்ளே போகலாம் வாங்க. ஸோ கார்டனுக்குள்ளே போகலாம் இப்போ நம்ம. இந்த லைட்டெல்லாம் எங்கே இருக்குன்னு தெரியல. நைட் ஆன உடனே இது வந்து கண்டிப்பாக இந்த லைட்ஸ் எல்லாம் ஆன் பண்ணி பார்க்கணும். அப்புறம் வந்து இங்கே கிரில் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது. இது நிறைய ஃப்ரெண்ட்ஸோடு வந்திருந்தோன்னா இப்படி ஒரு இடத்த வந்து பயங்கரமாக என்ஜாய் பண்ணியிருந்துருக்கலாம். But okay, no problem. இங்கே வந்து டின்னர் இங்கே வந்து நான் சாப்பிட்ணுன்னு நினச்சிருக்கேன், பார்க்கலாம். நான் சொன்ன இன்ட்ரெஸ்டிங்கான பிளேஸ் வந்து இதுதான்.
கீழே ஓப்பன் பண்ணலாம்.
சூப்பராக இருக்குல்ல? ஸோ இங்கே வந்து ஒரு ஹை ஹோக் பெட்டுக்கு என்ன சொல்லுவாங்க இங்கிலீஷில்?
High பெட்டா?
Double bed.
Okay, double bed. Okay, double bed, duplex bed something ஏதோ ஒன்று. ஸோ இங்கே வந்து சின்ன குழந்தைங்க வந்து அவங்கள என்கேஜ் பண்ணுறதுக்காக தனியாக இங்கே வச்சுருப்பாங்க போல இருக்குது. பட் இங்கேருந்து இந்த கார்டன் வியூவை பார்த்துக்கிட்டே வந்து தூங்குறது, புக்ஸ் படிக்கிறது, இது எல்லாமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்ப பிடிச்சது என்ன அப்படின்னா ரிலாக்ஸ் பண்ணுறதுக்காக இந்த ரெண்டு சேர் போட்டிருக்காங்க. ஸோ சொல்லப்போனால் இப்போ என் வீட்டுக்காரர் வந்து அங்கே ஒர்க் பண்ணிட்டு இருந்தார் இல்லையா, இங்கே வந்து ஒர்க் பண்ண சொன்னால் நல்லா ஒர்க் பண்ணுவாருன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ரூம் முடிச்சுட்டு இப்படியே வந்தோம்னா இங்கே ஒரு பிளேஸ் இருக்கு. இப்படியா திறக்கிறது தெரியலல்ல.
அப்பா தான் திறக்கணும்.
ஹலோ மிஸ்டர் இன்ஜினியர், வந்துட்டார். வந்துருச்சு வந்துருச்சு. திறந்தாச்சு. இங்கே கிராஸ் கட்டிங் மிஷின் சம்திங் எதுதான் வச்சுருக்காங்க. ஸோ ஒரு ஷார்ட் டேர்ம் அகாமடேஷன் மட்டும் இல்லாமல் இங்கே கொஞ்சம் லாங்காக மேபி மந்த் வைஸாக கூட இங்கே ஸ்டே பண்ணுவாங்க போல இருக்குது. அதனால் இதெல்லாம் நிறைய வச்சுருக்காங்க. இதெல்லாம் நமக்கு யூஸ் இல்லை. 4 நாளைக்கு 5 நாளைக்கு இதுக்கு இதெல்லாம். ஐயய்ய, எஸ். ஸோ லாக் பண்ணியாச்சு. உங்களுக்கு வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான பிளேஸு, ஸ்டேயிங் அகாமடேஷன் பிளேஸ் வந்து பார்த்த மாதிரி இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். தொடர்ந்து அந்த Garnish your life சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போய் டீ கொதிச்சுக்கிட்டு இருக்கு, நான் போய் டீ போடுறேன். Bye bye.